கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம். தேனி மாவட்டம் cumbum அருள்மிகு cumbum காசி விசாலாட்சியம்மன் உடனாகிய அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா 01.12.2025 திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி நேரம் காலை 5:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள் நடைபெறும். கும்பாபிஷேக நிகழ்ச்சி நிரல்: யாகசாலை பூஜைகள் நடைபெறும். தினசரி யாகசாலை பூஜைகள் நிறைவுற்றவுடன் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட இறை பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படும். 01.12.2025 திங்கட்கிழமை அதிகாலை 3:15 மணி முதல் 5 மணி வரை யாகசாலை பூஜைகள் நடைபெற்று 5:30 மணிக்கு கடம் புறப்படுதல், 6:30 மணிக்கு மகா கும்பாபிஷேகம், 7 மணிக்கு தீபாராதனை, 8 மணிக்கு இறை பிரசாதம் வழங்குதல், 10 மணிக்கு மகாபிஷேகம் நடைபெறும். மாலை 5 மணிக்கு திருக்கல்யாணம் வைபவம் மற்றும் சாமி திருவீதி உலா நடைபெறும். பக்தகோடிகள் அனைவரும் கும்பாபிஷேக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து தரிசித்து பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம். இவன் கோவில் நிர்வாகம்.